பாட்டில் 99 மலர்களை வரைந்த மாணவி. எப்படி குறிஞ்சி மலர் ஒரு அரிதான மலர், 14 வருடங்களுக்கு ஒரு முறை மலருமோ, 12 வருடங்களுக்கு ஒரு, கொஞ்சம் 2 வருஷத்தை கூட்டிட்டேன்.
12 லேட்டாக மலர்ந்து
அது இப்போ தட்பவெப்பநிலைலாம் மாறுதா, அதனால் 2 வருஷம் லேட்டாகும். 12 வருடங்களுக்கு ஒரு முறை மலருமோ அது போன்று இந்த சாதனையாளர்கள் மிகவும் அரிதானவர்கள். அந்த மாணவி செல்வி ரா தீக்ஷனா அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். அடுத்து வரும் கண்ணதாசனுக்கு தமிழில் மிகவும் நாடியதில்லை. அவர் சொன்னது கூட கடவுள் என்னை அதற்காகத்தான்.
அதான் அதனுடைய அதுக்கு அருமையாக பேசினாங்க அவங்க. சனாதனத்தை பற்றியெல்லாம் எனக்கு அழகாக விளக்கம் அளித்தாங்க. இப்போ நமக்கு எந்த கூட்டத்தில் இன்னொரு சிற கூட்டம் தமிழ் மன்றம் நாம் எதற்காக எந்த நோக்கத்துக்காக ஆரம்பித்தோமோ அந்த அதனுடைய பலன்களை இன்றைக்கி நம்ம எதிர்கொண்டிருக்கோம். நம்ம பிள்ளை பல மாணவர்கள் மாணவிகள் எல்லாரும் அந்தந்த கூட்டத்தில் பேசியிருக்காங்க, பல தலைப்புகளை பேசியிருக்காங்க. இந்த மன்றத்தின் மூலமாக சேவை செய்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி என்ன விசேஷம்னு கேட்டிங்கன்னா, திருமதி உமாதான் இந்த பயிற்சி கொடுத்தது. அதில் இந்த பிள்ளையோட அண்ணன் முகிலன் அவன் பேர். அந்த பையன் அதுக்கு முன்னால், இந்த பையனுக்கு முன்னால் சரோஜான ஒரு மாணவி இங்கே நம்ம திருமாலாரில் மாவட்ட அளவில், மாநில அளவில் மாவட்ட வாரியாக தேர்ந்தெடுக்கப்பட்டு தேசிய அளவில் நாகாலாந்துன்னு நினைக்கிறேன். அதில் வந்து ஜனாதிபதி தலைமையில் நடந்த விழாவில் பங்கு பெற்று சான்றிதழ் பரிசெல்லாம் பெற்றிருக்கா சரோஜா, கோமதி நாயகருடைய மகா. அதுக்கப்புறம் அந்த சரோஜாவே பயிற்சி கொடுத்தான். அதுக்கு உமாவினுடைய ஆலோசனைகளை கலந்து கொண்டு சரோஜா பயிற்சி கொடுத்து இந்த நம்ம இன்னைக்கு பாராட்டி இருக்கோம் தீக்ஷனாவை. அந்த தீக்ஷனாவுடைய அண்ணன் அவன் இளம் விஞ்ஞானியாக தேர்ந்தெடுக்கப்பட்டு அவனும் ஜனாதிபதி. அப்போ ஜனாதிபதி யாருன்னா பிரணாப் முகர்ஜியா?
கோபால்
இல்லை, ஜனாதிபதி பேர்
ஜனாதிபதி இப்ப யாருப்பா?
பிரணயத்தில் உள்ள போபாலில் நடந்த விழாவில் பங்கு பெற்றான். அவன் பரிசு வாங்கியிருக்கான் தேசிய அளவில். அவன் இப்போ பாலிடெக்னிக் படித்து பணியில் இருக்கான். ஆக அவங்க அம்மா தமிழாசிரியர். நம்ம இதை போல மன்றத்துக்கு உள்ள குறிஞ்சி பாட்டில் 99 மலர்கள் அதில் வந்துருக்கு. அந்த 99 மலர்களை ஓவியமாக வரைஞ்சி தாம்பாளத்தண்டில் வரைஞ்சி ஒரு சாதனையை நிகழ்த்தியிருக்கான். இன்னும் வேறு சில சாதனைகள் படங்கள் இருக்குது. இப்போ நேரம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதை அவளுக்கு நம்ம அறிவியல் மையத்தில் வச்சு ஒரு பாராட்டு கூட்டம் நடந்து ஏப்ரல் 30 நடந்து பத்திரிகையிலெல்லாம் வந்திருக்கு. போன மாதமே அவளை பாராட்டணும். நாங்கள் எப்போதுமே உடனே அந்த மாதமே பாராட்டிடுவோம். ஆனால் அவளை யார் தலைமை சிறப்புரையில் பாராட்டணும்? நம்முடைய ராம வெங்கடாச்சலம் அவர்கள் தலைமையில் தான், அந்த கூட்டத்தில் தான் அவர்களால் பாராட்டப்படணுங்கிறதுக்கு அந்த ஜூன் மாதத்தை
அந்த பிஎஸ்எஸ் அந்த தியேட்டருக்கு போகணும் அப்படின்ட்டு அந்த இதில் ஒரு இட்னரரி அந்த ப்ரோக்ராமில் நாம் அந்த திரைப்படத்திற்கு செல்ல வேண்டும் என்ற ஒரு சித்தாந்தத்தை இன்று வரை நாம் தமிழர்கள் கடைபிடித்து வருகின்றோம். அதில் நம்மையும் சினிமாவையும் பிரிக்க முடியாதது போல் சினிமாவில் நம்ம வரும்போது காட்சிகளை அந்த கோர்வையாக கொண்டு வருவது அந்த திரைப்பட பாடல்கள் தான். அந்த பாடல்களை நம்ம வகைப்படுத்தி பார்க்கும் பொழுது நம் கண்முன்னே கண்ணை மூடி திறக்கும் பொழுது நமக்கு கண் முன்னால் நிற்பவர் கவியரசு கண்ணதாசன் அவர்கள்.
தமிழ்நாட்டில் உள்ள மலர் அது வந்து தொகுத்து எடுத்து அவர் பாடியிருக்காரு. ஸோ அதை போடுற வகையில் நான் வந்து இதை வரைஞ்சிருக்கேன். ஸோ இந்த பாட்டு வந்து அவர் வந்து ஆரிய அரசன் பிரகத்தனுக்கு வந்து தமிழோட மேன்மையை உணர்த்துறதுக்காக இதை வந்து வரைஞ்சிருக்காரு. ஸோ அவர் வந்து தமிழில் வந்து இப்படி 99 பூக்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் வரைஞ்சிருக்கிறதுனால நான் இதை எதுக்கு தாம்பூலத்தில் வரைஞ்சிருக்கேன்னா, தமிழில் பண்பாட்டுப்படி எல்லாரையும் வரவேற்கிறதுக்கு தாம்பூலத்தை வச்சு வரவேற்பாங்க. ஸோ அதை மாதிரி இருக்கட்டும்னு சொல்லிட்டு 99 மலரையும் தனித்தனியாக 99 தாம்பூலத்தட்டில் ஒரு ஆண்டு காலமாக வரைஞ்சிட்ருக்கேன். இதுக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும், சாருக்கு எல்லாருக்கும் thanks சொல்லிக்கிறேன். Thank you.
அடுத்ததாக நாம் சிறப்பான ஒரு தருணத்திற்கு வந்திருக்கிறோம். சிறப்பு பேச்சாளருக்குரிய தருணம் இது. அனைவரும் ஆவலோடு மாணவிக்கு, சாதனை படைத்த மாணவிக்கு சிறப்பு செய்யும்
அப்படி நில்லுங்க.
அவர்களும்.
ஏன்னா அந்த பெண்ணுக்கு பாராட்டுங்கிறது எல்லாரும் செய்யறது. அந்த பெண்ணை பேச சொல்கிறாங்க, தயாரிப்பே இல்லை. அந்த பெண்ணை பேச சொல்ல போகிறாங்கன்னு தெரியாது. பொண்ணு நீ பேசலாம் அப்படின்னா வந்து பேசுகிற அந்த கூச்சம், அந்த சபை கூச்சம்னு சொல்லுவாங்க, ஸ்டேஜ் ஃபியர், அது இல்லை பாருங்க. அதுதான் பாராட்டு. இதுக்கே ஒரு நீங்கள் ஒரு கைத்தட்டலாம். பாராட்டுகள். நீங்கள் இந்த துறையிலையும் ஓவியக்கலையில் ஆயக்கலைகள் 64 கம்பன் சொல்கிறான். உட்காருமா. ஓவியக்கலையில் உச்சம் தொட்டு விட்டால் பேச்சுக்கலையிலும் சிறந்த ஒரு முன்னணி நட்சத்திரமாக வருவதற்கு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். தாய் தந்தையர்கள் அதற்கு உரிய உற்ற துணையாக இருக்க வேண்டும். இவன் தந்தை என்னோற்றான் கொல் எனும் சொல் என்பான் வள்ளுவன். அந்த தந்தைக்கே அருமையான பிள்ளை. அந்த குரலுக்கு சிறந்த உதாரணம் என்பார்.
அம்மா ஒரு நல்ல
என கேட்ட தாய் தன் மகளை ஓவியத்தில் சிறந்த வல்லமையாக்கியிருக்கிற அந்த தமிழாசிரியருக்கு பாராட்டுக்கள்.
தாய் எப்பொழுது மகிழ்வாள்? பிள்ளையினுடைய முதல் அந்த பேரு, தாய்மை பேர் அடைகிற பொழுது, ஈன்ற பொழுதில் பெரிது உவக்கும். அதை விட எப்போ தான் பெற்ற பிள்ளையை சான்றோர்கள் புகழும் போதுதான் அவளுக்கு அதை விட மகிழ்ச்சி, உவகை அதிகமாக இருக்கும். அந்த உவகையை அந்த தாய் இன்னைக்கு பெற்றிருக்கிறாங்க. ஜனனி தானே உங்கள் பேர்? ஜனனின்னு என்ன அர்த்தம்? உலகத்திற்கே தாயின்னு அர்த்தம். சாதனையாளருக்கு சிறந்த தாயாக விளங்குவது என்பது கடவுளுடைய அருள். அதெல்லாம் அந்த வசிஷ்டர் வாயால் பிரம்மரிஷி அப்படின்னு சொல்லுவாங்க, புராணங்களில் கேட்டிருக்கலாம். வசிஷ்டருக்கும் விஸ்வாமித்திரருக்கும் எப்போ பார்த்தாலும் போட்டி இருக்கும். நீங்கள் புராண இதிகாச கதைகளை பார்த்தீங்கன்னா அந்த பிரம்ம ரிஷிங்கிற பட்டத்தை வாங்குறதுக்கு பல விதமான முயற்சிகள் எடுக்கிற கடும் தவம் இயற்றார் விஸ்வாமித்திரர். அதை யார் வாயால் சொல்லணும்? வசிஷ்டர் சொல்லணும். அதனால சொன்னாங்க, வசிஷ்டர் வாயால் பிரம்மரிஷி பட்டம் வாங்கணும். இப்போ கணேசன் வாயால் சாதனையாளருக்கு அந்த பாராட்டு கிடைத்திருக்கிறது என்பது இன்னொரு மைல்கல். இந்த ஆசிரியர் எப்படிப்பட்டவர்னா, ஏணி மாதிரி, தோணி மாதிரி, நார்த்தங்காய் ஊறுகாய் மாதிரி. ஏணி ஏற்றி வச்ச இடத்துல தான் இருக்கும். ஆசிரியர் அதே பள்ளிக்கூடத்தில் தான் இருப்பார். பிள்ளை ஏறி தன்னுடைய சாதனைகளை உச்சம் தொட்டுக்கொண்டே இருப்பார். ஆசிரியர் ஏணி போல வாழ்க்கையில் உயர்வதற்கு, தன்னிடம் படிக்கின்ற மாணவனோ மாணவியோ உயர்வதற்கு ஏணி போல சாத்திய இடத்துல அப்படியே இருப்பார். அந்த ஏணியை மறக்காமல் இருப்பது அந்த மாணவ மாணவியுடைய கடமை. ஒரு நீர்த்துறையை கடப்பதற்கு தோணி பயன்படும். ஏறி போவார்கள், அந்த கரைக்கும் செல்வார்கள், இந்த கரைக்கும் செல்வார்கள். ஆசிரியர் தோணி போன்றவர். கரையில்லாத உலகத்தில் எல்லையில்லாத வெற்றியை அடைவதற்கு தோணி போல ஆசிரியர் செயல்படுகிறார். என்ன விருந்து சாப்பிடுங்க, கடைசியில் ஊறுகான்னு ஒன்று இருக்கும். அதில் விருந்து அப்படின்னு சொன்னால்.
பாராட்டும் தருணத்திற்கு வந்திருக்கிறோம். நம்ம தலைவரையா அவர்களுடைய தலைமையுரையில் சொன்னத்திற்குள்ள வந்திருக்கிறோம். அந்த பாராட்டை பெறுபவரும் அந்த பாராட்டை பெற வைப்பதற்காக பாடுபட்ட குருவையும் நாங்க பாராட்ட இருக்கிறோம். அதற்காக தான் உங்களுக்கெல்லாம் உங்களது அடையாளம் காட்ட வேண்டும் என்பதற்காக எவ்வளவு பெரிய சாதனைக்கு உறுதுணையாக இருந்திருக்கிறார். எந்த ஒரு மாணவர் சிறப்பு பெற்றாலும் அதற்கு பின்னணியில் இருப்பவர் ஒரு குருவாகத்தான் இருப்பார். அந்த குருவை உங்களுக்கு அடையாளம் காட்டுவதற்காகத்தான் ஐயா அவர்களை நாங்கள் மேடைக்கு அழைத்தோம். பண்ணுக்குள் தமிழை கலந்த பாரதி பாட்ட குருவை பரிசு பெற்ற மருமகளை பாராட்டும் விதமாக இத்தமிழ் மன்றம் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறது. குறிஞ்சிப்பாட்டில் குறிப்பிடப்பட்டிருக்கும் 99 மலர்களை தாம்பூலத்தட்டில் வரைந்து காட்சிப்படுத்தியமைக்கு அவரின் ஓராண்டு கால சாதனைக்கும் 99 மலர்களை தாவரவியல் பெயர்களோடும் வரைந்து நெல்லை மாவட்ட அறிவியல் மையத்தில் கண்காட்சியாய் வைத்திருப்பதற்கு அந்த பெண்ணிற்கு பேருதவியாக இருந்த சிவராம் கலைக்கூடம் கணேசன் ஐயா அவர்களின் ஏற்பாட்டின்படியும் அவர்களை எல்லாம் பாராட்டும் விதமாக இந்த தருணத்திற்கு வந்திருக்கிறோம். இதோ பாராட்டும் தருணம்.
நீ வாங்க,
தம்பி இந்த பக்கம்.
அப்பா
சார்.
சரி, நீங்கள் வாங்க, நான் எடுக்கிறேன். சரி, நீங்கள் எடுங்க, நான் எடுக்கிறேன்.
அடுத்ததாக
சார் நில்லுங்க சார்.
ஐயா அவர்கள் புத்தக பரிசளிக்கிறார்கள்.
அப்பா சைக்கிள்
அருமை அக்கா. அக்கா அவர்கள் எது?
தெரியாது. இங்கே வந்தவுடனே பயங்கரமாக பேசிகிட்டு இருக்கீங்க, ரொம்ப அழகாக வேறு பேசுகிறீங்க. எனக்கு அந்த அளவுக்கு பேச தெரியாது. ஆனால் தீக்ஷ்ணா பற்றி பேசணுன்னா கண்டிப்பாக பேசி ஆகணும் அப்படிங்கிறதுனால, அதுவும் தீக்ஷ்ணாவை பாராட்டுறதுங்கிறது கண்டிப்பாக எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இன்னொன்று என்னென்னா, தீக்ஷ்ணா வந்து இந்த அளவுக்கு வர்றதுக்கு ரெண்டு பேருமே காரணம். அவங்க அப்பா வந்து ஒவ்வொரு இன்ச்சு பை இன்ச்சாக அவளை நகட்டிக்கிட்டே இருக்காப்புல. உழைப்பு வந்து அவள் இருந்தாலும் பின்னாடி இருந்து சப்போர்ட் பண்ணுறது என்னை விட சார் தான் அதிகமாக சப்போர்ட் பண்ணுறாங்க. அவங்க அம்மா வருவாங்க, பார்ப்பாங்க, ஆனால் அவங்க வேலையும் அப்படி இருக்குது. இருந்தாலும் நீங்கள் பத்திரிகை நிருபர் ஃபோட்டோகிராஃபர் அப்படின்னாலே வெண்ணி ஊற்றிட்டு தான் வருவாங்க. வரும்போதே வந்து எனக்கு ஃபோட்டோக்கு போஸ்ட் கொடுத்துருங்க, நாங்கள் போய்கிட்டே இருக்கோம், ஃபோட்டோ மட்டும் எடுப்போம், நாங்கள் போய்கிட்டே இருப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்துலையும் தான் குழந்தைய வளர வைக்கணும் அப்படிங்கிற, தான் குழந்தை மட்டும் இல்லை, எங்கள் சென்டரில் இருக்கிற அத்தனை குழந்தைகளுக்கும் பேக் போனாக இருப்பார் அப்பா மாதிரி. எல்லாருடைய குழந்தைகளும் நல்லா வளரணும்னு நினைப்பாப்புல. அதுமாதிரி சென்டரில் உள்ள எல்லா நிகழ்வுலையும் சார் வந்து ஃபுல்லாக நிற்பாங்க. அந்த பொண்ணு வந்து அவளை பற்றி பேசணுன்னா விடாமுயற்சி, அவளை ஹெட்டிங்கே விடாமுயற்சி தான். தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கா. ஆரம்பத்தில் உள்ள ஃபோட்டோ நான் வச்சுருக்கேன், இப்போ இருக்கிற ஃபோட்டோவும் வச்சுருக்கேன். இப்போ எப்படி பண்ணுறா அப்படின்னா என்னை விட நல்லா பண்ணுதா, நான் எதிர்பார்த்ததை விட சூப்பராக பண்ணுதா, அதை விட என்னை விட நல்லா பண்ணுறா, ரொம்ப தத்ரூபமா பண்றா. நானே நம்ப முடியாத அளவுக்கு ஒரு இப்போ ரீசெண்டாக ஒரு படம் பண்ணியிருக்கா. இந்த தட்டெல்லாம் தாண்டி இப்போ ரீசெண்டாக ஒரு படம் பண்ணியிருக்கா. ஒரு புறா வந்து ஒரு பையன்கிட்ட இருந்து பறந்து போகிற மாதிரி ஒரு படம் ஒன்று பண்ணியிருக்கா. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த படம் வந்து ஆயில் பேஸ்டில் வச்சு பண்ணியிருக்கா. ஆயில் பேஸ்டில் வச்சு சாதாரணமாக பண்ணவே முடியாது. அப்போ அவ்வளோ தத்ரூபமாக பண்ணியிருக்கா. அடுத்து ஒரு பென்சில் கொண்டு வந்திருக்கா. இப்போ வந்து அவளுடைய படத்தை வந்து அடுத்து என்ன முடிப்பா அப்படின்னு எதிர்பார்க்குற அளவுக்கு பண்ணிட்டு இருக்கா. கண்டிப்பாக என்னை விட பல மடங்கு மேலே வந்துட்டா, இன்னும் சாதிப்பா, பெரிய சாதனையாளராக வருவா அப்படிங்கிறதுல இது அச்சமும் இல்லை. அதாவது ரொம்ப சிறந்த சாதனையாளர். என்கிட்ட இவ்வளோ நாள் இருந்த மாணவிகளில் வந்து நான் அன்றைக்கே சொல்லிட்டேன், ஒரு குறிப்பிட்ட ஒரு மாணவிகள் ஒரு 4 பேர் நேம் சொல்கிற மாதிரி இருந்துச்சு, அதெல்லாம் தூக்கி சாப்பிட்டான். ரொம்ப அற்புதமாக பண்ணிகிட்டு இருக்கா. அதுக்கு காரணம் தொடர்ந்து முயற்சி, அவளோட முயற்சி வந்து விடாமுயற்சி தான் காரணம்.
எல்லோருக்கும் இனிய மாலை வணக்கம். நான் வந்து என் பேர் தீக்ஷனா. நான் வந்து சிவராம் கலைக்கூடத்தில் வந்து 8 ஆண்டுகளாக வந்து ஓவியம் படிச்சுட்ருக்கேன். நான் 2ஆம் வகுப்புலேருந்து ஓவியம் படிச்சுட்ருக்கேன். அப்போலேருந்து ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரைக்கும் என்னை எல்லா விதத்துலேயும் ட்ரெயின் பண்ணது சார் தான். ஸோ வந்து நான் வந்து சின்ன வயசுலேருந்தே இப்போ வந்து எப்போ நான் ட்ராயிங் கிளாஸ் போனாலும், இப்போ லீவுனா வெளியே எங்கேயாவது போகணும்னு ஆசைப்படுவாங்க. ஆனால் நாங்கள் எல்லாருமே ட்ராயிங் கிளாஸ் போகணுன்னு தான் ஆசைப்படுவோம். அந்த அளவுக்கு ஸ்டூடெண்ட்ஸ் கூட எல்லாரையும் என்கரேஜ் பண்ணி சார் கொண்டு போயிட்டுருக்காங்க. சாருக்கு தான் ஃபஸ்ட்டு நான் thanks சொல்லணும். அதுக்கப்புறம் அப்பா, அம்மா, அண்ணா 3 பேருக்கும் thanks சொல்லணும். சாரோட பையன் மகராஜன் அண்ணா, அவங்களும் எனக்கு ட்ராயிங் சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. அவங்க காலேஜில் ட்ராயிங் காலேஜ் போகிறாங்க. ஸோ அங்கே என்ன கற்றுக்குறாங்களோ அதை எனக்கு சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. லீவ் நாளில் எப்போ நாங்கள் போனாலும் சாரே பிஸியாக இருந்தாலும் வந்து நாங்கள் அந்த இடத்துல வந்து நாங்கள் உட்காந்து நாங்கள் ட்ராயிங் கற்றுக்கலாம். எங்களுக்கு அந்த ஒரு இடத்த வந்து ட்ராயிங் சார் கொடுத்துருக்காங்க. ஸோ நான் அதுக்கு thanks சொல்லிக்கிறேன். நான் வந்து குறிஞ்சி பாட்டில் உள்ள 99 கபிலர் பாடிய குறிஞ்சி பாட்டில் உள்ள.
இல்லை, எந்த ஏக்கம் வரும் தெரியுமா? அந்த ஊறுகானுடைய வாசனை தான் வரும். ஆசிரியர் ஊறுகா போல தன்னை படிக்கிற மாணவர்கள் எப்படியெல்லாம் சாதனையினுடைய உச்சத்தை தொடுகிறார்களோ அந்த உச்சத்தை தொடுகின்ற முதல் மூச்சாக கற்றுக் கொடுத்த ஆசிரியன் திகழ்வான். கணேசனுக்கு அந்த பாராட்டுக்கள் போய் சேரும். நான் ஒரு ஆசிரியர் என்ற முறையில் எனக்கு அந்த பல அனுபவங்கள் உண்டு.
நன்றியுரை எப்பவும் பேசுவேன், அதோடு சேர்த்து உன் மகளுக்கு பாராட்டியமைக்கு நன்றி சேர்த்து சொல்லிடு. நம்மளுடைய தமிழர் பண்பாட்டில் வந்து நன்றி அப்படிங்கிறது ரொம்ப உண்டு. அந்த 3 எழுத்தை சொல்லும் போது தான் மனசு கொஞ்சம் நிறைவுறும். அது யாராக இருந்தாலும் சரி, ஒரு செயலை செஞ்சாச்சு அப்படின்னா ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்கிறது ஒரு இயல்பான ஒரு விஷயம். அப்போ இன்றைக்கி நான் வந்து 2 விஷயத்துக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். மன்றத்தின் சார்பாக முதல்ல உங்கள் எல்லாத்துக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா என்னுடைய மகளுடைய ஓவிய ஆசிரியர் பேசுனதை நீங்கள் கேட்டிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எந்த ஒரு சூழ்நிலையிலையும் சரி, எனக்கோ அவளுக்கோ பக்கபலம் அவங்க அப்பா தான். கொண்டு போய் விட்டு கூட்டுறதுலேருந்து கேட்பாங்க நிறைய தடவை, மிஸ் நீங்கள் ஏன் வர்றதே இல்லை அப்படிம்பாங்க. சார் ஸ்கூலுக்கு போயிட்டு என்னால் வர முடியாது சார் அப்படிம்பேன். அவங்க அப்பா தான் மேடம் காலையிலேருந்து கூடயே இருக்காங்க. சாப்பிட்டாங்களா என்னன்னு கூட தெரியாது. நான் அவளுக்கு மட்டும் கொடுத்து விட்ருவாங்க. அம்மா என் கூட இருக்கிறதுனால அவளுக்கும் சேர்த்து கொடுத்து விட்ருவாங்க. இவங்க அப்பா நான் பார்த்துக்கிறேன், ஏன்னா ப்ரெஸ்ஸில் இருக்கனால எப்போ வெளியில் போவாங்க எப்போ அங்கே வருவாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது.
அதனால் இல்லை இல்லை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு கிளம்பிடுவாங்க. ஆனால் சாப்பிட்டாங்களா என்னன்னு அவளுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது, அம்மாவுக்கும் தெரியாது. எடி அவங்க சாப்பிட்டாங்களாடி, தெரியலம்மா நான் பார்த்துக்கிறேன்ட்டாங்கம்மா அப்படிம்பேன். ஆனால் அந்த உழைப்புக்கு இன்னைக்கு அவங்களுக்கு கிடைச்ச பலன் அவருடைய பாராட்டு. இதில் நான் வந்து ஒரு சின்ன அணில் அளவு கூடலாம் வேலை செய்யலை. ஆனால் இந்த சமயத்தில் உங்கள் முன்னாடி அவங்களுக்கு நான் நன்றி சொல்ல ஆசைப்படுறேன். இவங்க நான் இன்னைக்கு இந்த இடத்துல பேசுகிறேன் அப்படின்னா முதல் காரணம் அப்பா தான். நான் எனக்கு ஒரு தமிழாசிரியராக ஒரு பள்ளியில் போய் கூப்பிட்டா இந்த நிமிஷத்தில் இவங்க அந்த ஒரு செய்தியை பேசிடுவாங்க அப்படின்னு எங்கள் ஸ்கூலில் எனக்கு ஒரு நல்ல ஒரு பெயர் இருக்குது அப்படின்னா அதற்கு அடித்தளம் விட்டது இந்த தமிழ் மன்றம். சமீபத்தில் ஒரு பொண்ணோட அம்மா எனக்கு ஒரு குறுஞ்செய்தி அனுப்பியிருந்தாங்க. ஒரு செய்தி கேட்டு, மிஸ் இதுக்கு என்ன விளக்கம் அப்படின்ட்டு. பிறருடைய புத்தகத்தின் எழுத்தாக்கங்களை நீங்கள் அறிந்து கொள்வதற்கு அதிக நேரத்தை செலவழித்தால் அவர்கள் அதன் மூலம் அறிந்து கொண்ட செய்திகளை மிக சுலபமாக நீங்கள் அறிந்து கொள்ளலாம். வாசித்தல் மிக குறைவு அதான் சொன்னாங்க. அப்போ மற்றவங்களுடைய புத்தகத்தை இன்னைக்கு நம்ம வாசிக்கிறதுக்கு நமக்கு நேரம் இல்லை, நம்மளே ஒரு காரணம் சொல்லிக்கிறோம். நேரத்தை உருவாக்குறதா நம்ம எப்படியாவது உருவாக்கலாம். ஆனால் நேரம் இல்லைங்கிற ஒரு காரணத்தை நம்ம எப்பவுமே என்ன அப்படின்னா தயாராக வச்சுருக்கோம். நான் நிறைய விஷயம் கேட்ட விஷயம் கற்றுக்கிட்ட விஷயம் எல்லாமே இந்த மன்றத்தின் வாயிலாக. ஏதாவது ஒரு விஷயம் சொன்னா அப்படின்னா இதுக்கு இதை போட்டு எழுதுங்க அப்படிம்பேன். பக்கத்தில் இருக்க ஆசிரியர் பார்ப்பாங்க, எப்படி மிஸ் அப்படின்னா, ஏம்மா நான்லாம் ஒன்றுமே கிடையாது, எனக்கு கிடைத்த வாய்ப்புகள் உங்களுக்கும் கிடைச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்களும் என்ன செய்யலாம் அப்படின்னா முடியும். அப்போது நிறைய செய்திகள் சொன்னாங்கல்ல, கண்ணதாசனுடைய பாடல் வரிகளை நம்ம உட்கார்ந்து ஒரு நாள் என்ன செஞ்சது கிடையாது, வாசித்தது கிடையாது. ஐயா வந்து இப்போ ஸ்கூலில் சங்கர் நகர் ஸ்கூலில் இருக்காங்க அப்படின்னாங்க. அதில் தமிழ் நடை அழகியல் பாடம் இப்போ 12த்துக்கு மொதல் பாடம் நான் நடத்திட்டு இருந்தேன். கவிதை என்ற மொழிசார் கலை இலக்கியத்தின் தனித்துவமான பண்புகளை இயன்ற மட்டும் தனக்குரியதாக்கிக் கொள்கிறது. கவிதைக்கு ஒரு தனிச்சிறப்பை தந்துவிடுகிறது. மொதல் பக்கத்தில் அந்த கேள்வி வரும். நம்ம எப்பவுமே வினானா இது விடைன்னு படிப்போம் அப்படி தானே. அதற்கு உள்ளார்ந்த அர்த்தத்தை ஒரு ஆசிரியராக நான் எனக்கு உணர்ந்துக்கிட்டேன். அந்த மொழி வந்து அந்த மொழியில் உள்ள சிறப்பான வார்த்தைகள்லாம் எடுக்கும்போது சொன்னாங்கல்ல, கண்ணதாசன் வந்து அப்படி எழுத உட்காரும்போது சொற்கள்லாம் என்ன எடுத்துக்கோங்க என்ன எடுத்துக்கோங்க, அந்த மொழியில் உள்ள சிறப்பான சொற்கள் எல்லாத்தையும் எடுக்கும்போது தான் அந்த கவிதையோ பாடலோ ஒரு அழியாத காவியமாக இடம்பெறுகிறது. அந்த அளவிற்கு காலத்தால் வென்ற ஒரு காவியமாக திகழ்கின்றவன் யாருன்னு கேட்டா கண்ணதாசன். தனக்குத்தானே இரங்கற்பா எழுதி வைத்தவரும் அவரே. இறப்பதற்கு 11 ஆண்டுகளுக்கு முன்பாக இரங்கற்பா எழுதி வைத்தவரும் அவரே. அதான் சொல்லுவார்ல, நானே தொடக்கம் நானே முடிவு, நான் உரைப்பதுதான் நாட்டின் சட்டம். கவிஞன் என்பவன் காலக்கணிதன்.
கருப்படு பொருளை உருப்பட வைப்பான். ஒரு சின்ன கரு கொடுத்தா போதும், அதை என்ன செய்ய அப்படின்னா பெருசா மாத்திடுவான். நானே ஆக்கம், நானே அழிவு, நானே காத்தல், கடவுளும் நானும் ஒன்றே. கடவுளுக்கு என்ன ஒரு கவிஞன் நினைச்சு ஒரு பொருளை ஆக்கவும் முடியும், இல்லை அப்படின்னா அதை நினைச்சு முடியும், அழிக்கவும் முடியும், பாதுகாக்கவும் முடியும். அந்த அளவுக்கு தன்னை கடவுளுக்கு நிகராக சொன்ன முதல் கவிஞன் யாருன்னு கேட்டா கவிஞர் கண்ணதாசன். அவருடைய ஆளுமைகள் அதாவது என்ன கேட்டா, இதெல்லாம் வந்து நாங்க வந்து பாட நூல்கள் வாயிலாக அறிந்தவை, படித்து சுவைத்து ரசித்து அறிந்தவை அல்ல. இவங்க சொன்ன மாதிரி அந்த காட்சியை அந்த பாடலை உள்வாங்கி ரசிச்சு அனுபவிச்சிருந்தா அப்படின்னா அது இன்னும் கொஞ்சம் அழகா இருந்திருக்கும். முயற்சி பண்றோம் ஐயா. அந்த நீங்க சொன்ன பாடல்கள் எல்லாம், ஆனா அவ கேட்டுருவா, அம்மா அந்த பாட்டு என்ன பாட்டு அப்படின்ட்டு. இப்பவுமே கேட்டாச்சு, எனக்கு 2 பாட்டுக்கு பொருள் தெரியல, அவங்க பாடும்போது எனக்கு பொருள் புரியல அப்படின்னா, இரு வீட்டில் வந்து நான் உனக்கு எடுத்து போட்டு காமிக்கிறேன், வீட்டில் வந்து போட்டு காமிக்கிறேன் அப்படின்ட்டு. அப்போ நன்றி உரைன்னு சொல்லும்போது பார்த்தோம் அப்படின்னா தொகுப்புரையில் ஆரம்பிச்சு உமாக்கா வந்து ஜெயந்தி மேடம் சொன்ன மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா உண்மையிலே ஒரு சிறந்த தமிழாசிரியரை இம்மன்றம் இழந்ததா அல்லது இங்குள்ள பள்ளிகள் இழந்ததா மாணவர்கள் இழந்ததாங்கன்னு தெரியலை. அந்த அளவுக்கு ஒரு சரளமான தமிழ் புலமை. அவங்க சொல்லக்கூடிய அந்த மேற்கோள் வார்த்தைகள்லாம் எங்கேருந்து எடுப்பாங்கன்னு தெரியாது, எத்தனை புத்தகத்தை புரட்டுவாங்கன்னு தெரியாது. எல்லாம் அப்படி ஒரு நேர்த்தியான நிகழ்ச்சி தொகுப்புரை.